ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தி நிலம்புரை போலும் வயிற்றினை நந்தி மறந்தனை ஞானக் கொழுந்தினை உந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். வணக்கம் உறவுகளே, இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி கொண்டாட்டம் எல்லாரும் கொண்டாடிருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த வீடியோ வந்து எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற விநாயகரோட வீடியோ தான். நாங்கள் கோயிலுக்கு போயிருந்தோம். அப்போ தான் சரி இந்த வீடியோ வந்து எடுத்து போடலாம்னு சொல்லி எடுத்து போட்டிருக்கோம் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் ஸ்ரீலங்கா ஆண்டபடியாக நாங்கள் விநாயகர் சதுர்த்தி கொண்டாட மாட்டோம். ஆனால் இப்போ நாங்கள் இந்தியாவில் வந்து 18 வருஷமாக இருக்கிறபடியாக நாங்கள் வருஷ வருஷம் விநாயகர் கொண்டாடுவோம். ஆனால் மண் சிலை வாங்கி நாங்கள் வீட்டில் வச்சு கும்பிட மாட்டோம். வீட்டில் இருக்கிற சாமி படத்தில் நாங்கள் கொழுக்கட்டை, சுண்டல், பொரியல், இதை பொரி இதெல்லாம் வச்சு நாங்கள் சாமி கும்பிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த பிள்ளையார் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த பிள்ளையார். நாங்கள் எந்த காரியத்தை தொடங்கினாலுமே நாங்கள் பிள்ளையாரை வழிபடாமல் நாங்கள் செய்ய மாட்டோம். இந்த எங்களுடைய வீட்டுக்கு தாண்டி தான் இந்த பிள்ளையாரை நம்ம போகணும். அதனால் இந்த பிள்ளையார் வந்து எங்களுக்கு ஒரு செல்ல பிள்ளையார் மாதிரி. எப்போ பார்த்தாலும் நம்ம இந்த பிள்ளையார் கோயிலில் பாப்பா, என்னோட மகள் வந்து ஸ்கூலுக்கு போகிறதா இருந்தால் கூட இந்த பிள்ளையாரை கும்பிட்டுட்டு தான் ஸ்கூலுக்கு போவாங்க. அந்த அளவுக்கு இந்த பிள்ளையாரோட நாங்கள் ரொம்பவே இதாக இருப்போம். அதனால் நாங்கள் கோயிலுக்கு இன்றைக்கு விநாயகர் சதுர்த்தி என்றபடியாக கோயிலுக்கு வந்தப்போ தான் நாங்கள் இந்த வீடியோ எடுத்து போட்டோம். இப்போ இந்த பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் என்னோடய வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு தெரியும் உறவுகளே. உங்களுடைய சப்போர்ட் எனக்கு ரொம்பவே முக்கியம். நீங்கள் கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து எனக்கு உங்களுடைய முழு ஆதரவையும் கொடுத்து உங்களுடைய சப்போர்ட் எனக்கு ரொம்பவே முக்கியம். அப்போ தான் என்னால் மேலும் மேலும் வளர்ந்து வர முடியும் மக்களே. தொடர்ந்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அண்டம் முழுவதும் ஒன்றினுள் அடக்கம், அதுவே காண ஆனை முகம் எனும் ஓம்கார விளக்கம். சுழலும் கோள்கள் அவன் சொல் கேட்கும், அவனை தொழுதால் போதும் நல்லதே நடக்கும். ஆனை முகனைத் தொழுதால் நவக்கிரகங்களும் மகிழும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஒன்பது கோளும் ஒன்றாய் காண பிள்ளையார் பட்டி வர வேண்டும். அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் பொய்யில் உறையும் அவரை தொழ வேண்டும். ஒன்பது கோளும் ஒன்றாய் காண பிள்ளையார் பட்டி வர வேண்டும். அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் பொய் உறையும் அவரை தொழ வேண்டும். சூரியன் முதலாய் ஒன்பது கிரகமும் பலவித குணங்களை கொண்டிருக்கும். எங்கள் கற்பக கருவில் அனைவரும் போது ஒன்றாய் சேர்ந்து பலனளிக்கும். ஒன்பது கோளும் ஒன்றாய் காண பிள்ளையார் பட்டி வர வேண்டும். அங்கு கற்பகம் என்னும் கடவுள் பொய்யில் உறையும் அவரை தொழ வேண்டும். நவக்கிரக நாயகன் கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயரில்லையே. நவக்கிரக நாயகன் கணபதியே அவன் திருவடி பணிந்தால் தொலை துயரில்லையே.
ஒன்பது கோளும் ஒன்றாய் காண பிள்ளையார் பட்டி வர வேண்டும். அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் பொய்யில் உறையும் அவர் தொழ வேண்டும். சூரிய பகவான் ஒளிமுகங்காண பிள்ளையார் பட்டி வர வேண்டும். அங்கு கற்பகம் கருவில் நெற்றியில் மலரும் கதிரவன் தரிசனம் பெற வேண்டும். சூரிய பகவான் ஒளிமுகங்காண பிள்ளையார் பட்டி வர வேண்டும். அங்கு கற்பகம் கருவில் நெற்றியில் மலரும் கதிரவன் தரிசனம் பெற வேண்டும். ஒன்பது கோளும் ஒன்றாய் காண பிள்ளையார் பட்டி வர வேண்டும். அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் பொய் உறையும் அவரை தொழ வேண்டும். சூரியன் முதலாய் ஒன்பது கிரகமும் பலவித குணங்களை கொண்டிருக்கும். எங்கள் கற்பக கருவில் அனைவரும் போது ஒன்றாய் சேர்ந்து பலனளிக்கும். சூரியன் முதலாய் ஒன்பது கிரகமும் பலவித குணங்களை கொண்டிருக்கும். எங்கள் கற்பக கருவில் அவை வரும்போது ஒன்றாய் சேர்ந்து பலனளிக்கும். நவக்கிரக நாயகன் கணபதியே அவர் திருவடி பணிந்தால் துயரில்லையே. நவக்கிரக நாயகன் கணபதியே அவர் திருவடி பணிந்தால் துயரில்லையே. ஒன்பது கோளும் ஒன்றாய் காண பிள்ளையார் பட்டி வர வேண்டும். அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் பொய்யில் உறையும் அவரை தொழ வேண்டும். சூரிய பகவான் ஒளிமுகங்காண பிள்ளையார் பட்டி வர வேண்டும். அங்கு கற்பக கருவில் நெற்றியில் மலரும் கதிரவன் தரிசனம் பெற வேண்டும். சூரிய பகவான் ஒளிமுகங்காண பிள்ளையார் பட்டி வர வேண்டும். அங்கு கற்பக கருவில் நெற்றியில் மலரும் கதிரவன் தரிசனம் பெற வேண்டும். ஒன்பது கோளும் ஒன்றாய் காண பிள்ளையார் பட்டி வர வேண்டும். அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் பொய்யில் உறையும் அவரை தொழ வேண்டும். ஒன்பது கோளும் ஒன்றாய் காண பிள்ளையார் பட்டி வர வேண்டும். அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் பொய்யில் உறையும் அவரை தொழ வேண்டும். பிள்ளையாரப்பா, விக்கினைகளை நம்மளுடைய வினைகளை தீர்ப்பவர் விநாயகரே என்று கணபதியை நம்ம கண்டிப்பாக வணங்கி ஆகணும். மறுபடியும் உறவுகள் அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவு எனக்கு கண்டிப்பாக வேண்டும் உறவுகளே. மீண்டும் நன்றி, வணக்கம் உறவுகளே, வணக்கம்.